Kashmir மற்றும் அதன் அருகே உள்ள பகுதிகளில் Pakistan திடீரென அத்துமீறி தாக்குதல் நடத்தியது. இதனால் பல்வேறு பகுதிகளிலும் பிளாக் அவுட் அமல்படுத்தப்பட்டது. எல்லையில் பெரும் பதற்றம் ஏற்பட்டது. ஆனால் தாக்குதலை நாங்கள் நடத்தவில்லை என்றும் பதான்கோட், ஜெய்சல்மர் ஆகியவற்றை நாங்கள் குறிவைக்கவே இல்லை என்று ஒரு பொய்யான அறிக்கையை Pakistan வெளியிட்டுள்ளது. Pakistan இன் இந்த அறிக்கையை ஏற்கனவே நெட்டிசன்கள் வெளுத்து வாங்கி வருகிறார்கள். அது பற்றி பார்க்கலாம். pahalgam தாக்குதலுக்கு பதிலடியாக இந்தியா ஆபரேஷன் சிந்தூரை நடத்தியது. Pakistan இல் உள்ள தீவிரவாத முகாம்களை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. இதில் நூறு தீவிரவாதிகள் கொல்லப்பட்டனர். பல முக்கியமான தீவிரவாத உள்கட்டமைப்புகள் அழிக்கப்பட்டது. இது இந்திய இராணுவத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாகவே பார்க்கப்படுகிறது. இதனை கண்டு பொறுத்து கொள்ள முடியாத Pakistan இராணுவம் வியாழன் இரவு அன்று இந்தியாவின் எல்லையோர பகுதிகளில் தாக்குதலை நடத்தியுள்ளன. எல்லையோர பகுதிகளை குறிவைத்து ட்ரோன் தாக்குதல் நடத்தியிருக்கின்றன. ஆனால் இந்திய பாதுகாப்பு படை அதை வெற்றிகரமாக முடித்திருக்கிறது. இந்தியாவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படவில்லை என்பதை இராணுவம் உறுதி செய்திருக்கிறது. அதே நேரம் மறுபுறம் Pakistan இன் முக்கிய நகரங்களை குறிவைத்து இந்தியா தாக்குதல் நடத்தி வருகிறது. லாகூர், கராச்சி மீது இந்திய பாதுகாப்பு படை தாக்குதல் நடத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது. Pakistan இன் இதயத்திலேயே இந்தியா கை வைத்து விட்டது. இதனால் பயந்து போன Pakistan இந்திய பகுதிகளில் தாக்குதல் எதையும் நாங்கள் நடத்தவில்லை என்று Pakistan மறுப்பு தெரிவித்துள்ளது. பத்தான்கோட், ஜெய்சல்மர் மற்றும் ஸ்ரீநகர் மீது தாக்குதல் எதையும் நடத்தவில்லை என மறுப்பு தெரிவித்து Pakistan வெளியுறவுத்துறை அமைச்சகம் செய்திக்குறிப்பை வெளியிட்டுள்ளது. இது தொடர்பாக Pakistan வெளியுறவுத்துறை அமைச்சகம் சார்பில் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய அந்த செய்திக்குறிப்பில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், இந்த கருத்துக்கள், அதாவது Pakistan தாக்குதல் நடத்தியது என்பது பற்றிய கருத்துக்கள் முற்றிலும் ஆதாரமற்றவை. இவை பொய்யான தகவல்கள். எந்த ஒரு தீவிர விசாரணையும் இல்லாமல் Pakistan மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. பிராந்தியத்தில் நிலவும் அமைதியை சீர்குலைக்க இதுபோல செய்கிறார்கள். இத்தகைய நடவடிக்கைகள் பிராந்திய அமைதியை ஆபத்திற்கு உள்ளாக்குவது மட்டுமில்லாமல் குழப்பத்தையும் உருவாக்குகிறது. Pakistan இன் இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டை பாதுகாப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுப்போம் என Pakistan ராணுவம் தெரிவித்துள்ளது. ஆனால் Pakistan இந்தியாவிற்குள்ளே தாக்குதல் நடத்தியது தொடர்பான ஆதாரங்கள் இருக்கிறது. வியாழக்கிழமை இரவு எல்லை பகுதிகளில் பல்வேறு இடங்களிலும் Pakistan ட்ரோன் தாக்குதல் நடத்த முயற்சி செய்திருக்கிறது. இதனால் அங்கு முழுமையாக பிளாக் அவுட் செய்யப்பட்டது. சைரன்கள் எல்லாம் அலறிய நிலையில் மக்கள் பாதுகாப்பான இடங்களை நோக்கி சென்றனர். இருப்பினும் இந்தியாவின் வான் பாதுகாப்பு அமைப்பு வலிமையாக இருந்ததால் Pakistan ஆல் எந்த ஒரு தாக்குதலையும் வெற்றிகரமாக செய்ய முடியவில்லை. இந்திய வான்வெளி பாதுகாப்பு அமைப்பு எப்படி Pakistan ட்ரோன்களை வீழ்த்தின என்ற வீடியோவும் கூட இணையதளத்தில் வெளியாகி இருக்கிறது.
மறுபுறம் இந்த தாக்குதலால் பல பகுதிகளிலும் பிளாக் அவுட் அமல்படுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பான பல்வேறு வீடியோக்களும் இணையதளத்தில் பரவி வருகிறது. இந்திய ராணுவமும் பாகிஸ்தான் தாக்குதலை முறியடித்ததாக கூறியிருக்கிறது. இவ்வளவு ஆதாரங்கள் இருந்தும் கூட கள்ளத்தனமாக பாகிஸ்தான் பொய் சொல்லி அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. இதை நெட்டிசன்கள் பலரும் கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார்கள்.
Subscribe to Oneindia and never miss an update.